Tube Tamil வணக்கம். ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் நாளை சீனாவில் இறங்குகின்றார். அவர் சீனாவில் இறங்குவதற்கு முன்னதாக சீனாவினுடைய அரச ஊடகமாகிய ஜிங்குவாவிற்கு வழங்கி இருக்கின்ற பேட்டி சர்வதேசத்தில் அனல் பறந்து கொண்டிருக்கின்றது. சீனாவில் சவுத் சைனா மார்னிங் போஸ்ட் மற்றும் குளோபல் டைம்ஸ், அதுபோல அமெரிக்காவில் நியூயார்க் டைம்ஸ் முதல் அனைத்து உலக ஊடகங்களிலும் இன்று இதுதான் சூடான உருளைக்கிழங்காக இருக்கின்றது. என்ன சொல்லி இருக்கின்றார் பார்க்கலாம் பாருங்கள். சீனாவின் அரச ஊடகமாகிய ஜிங்குவாவிற்கு பேட்டியளித்த ரஷ்ய அதிபர் புட்டின், ரஷ்யா சீனா இரு நாடுகளுக்குமே இனி வருகின்ற உலகத்தில் மிகப்பெரிய எதிர்காலம் இருக்கின்றது என்பதை மறந்து விடாதீர்கள் என்று சீன மக்களுக்கு குறிப்பிட்டிருக்கின்றார். மேற்கு நாடுகளுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். யூரோவிசன் என்கின்ற பாடல் போட்டி சமீபத்தில் சில நாடுகள் மற்ற நாடுகளுக்கு வாக்களிக்க மறுத்த பொழுது ஏற்பட்ட கலவரங்கள் உலகம் அறிந்தது. அந்த யூரோவிசன் பாடல் போட்டி போல புதிய பாடல் போட்டிகளை உலகளாவிய ரீதியில் நடத்துவதற்கும் தாம் திட்டமிட்டிருப்பதாக கூறியிருக்கின்றார். பயணத்திற்கு முதல் நாள் இவர் வழங்கி இருக்கின்ற அதிரடி பேட்டியானது அமெரிக்கர்களை கலங்க வைத்திருப்பதாக கருதப்படுகின்றது. அமெரிக்கா ஏற்கனவே சீனாவிற்கு மிரட்டல் விட்டிருக்கின்றது. துஷ்டனை கண்டால் தூர விலகினில் என்பது போல வேண்டாம் ரஷ்யாவுடனான உறவு என்று அமெரிக்கா சீனாவை எச்சரித்திருக்கின்றது. அமெரிக்காவிற்கும் சீனாவிற்கும் இடையே இருநூற்றி நாற்பது பில்லியன் டாலர்களுக்கு வர்த்தகம் இருக்கின்றது. இந்த வர்த்தகம் ரஷ்யாவுடன் இல்லை. இந்த வர்த்தகத்தை இழக்கும் விளையாட்டுகளை செய்ய வேண்டாம் என்று பணத்தை வைத்து மிரட்டி இருக்கின்றது அமெரிக்கா. சீனாவினுடைய கார்கள் உட்பட பலவேறு சீன பொருட்களை இறக்குமதி செய்கின்ற அமெரிக்காவின் உறவை கத்தரித்து ரஷ்யாவுடன் உறவு கொள்ளும் அளவிற்கு ரஷ்யா பொருளாதார பலமுள்ள நாடு அல்ல என்பது அமெரிக்காவினுடைய மிரட்டலாகும். அந்த மிரட்டலுக்கு இடையே ரஷ்ய அதிபர் கூறியிருக்கின்ற கருத்துக்கள் தான் சிந்தையை தூண்டுவதாக இருக்கின்றன. சீனாவினுடைய சிறிய இரும்பு போல்ஸ்கள் தொடக்கம் ஆளில்லா விமானங்களை உருவாக்குவதற்கான தொழில்நுட்பம் உட்பட வெடிமருந்துகள் முதல் கொண்டு உக்ரைன் போருக்காக ரஷ்யாவிற்கு திரை மறைவில் இருந்து சீனா செய்கின்ற உதவிகளை அமெரிக்கா அறியாது என்று சீனா தப்பு கணக்கு போட்டிருக்கின்றது. இத்துடன் நிறுத்திக் கொள்ளுங்கள் என்பது அமெரிக்காவின் எச்சரிக்கையாகும். அந்த எச்சரிக்கையை இரண்டு நாடுகளும் தூக்கி குப்பையில் வீசி முன்னடக்க ஆரம்பிக்க போகின்றன என்பது இந்த பேட்டி தரும் தகவலாக இருக்கின்றது. அமெரிக்காவிற்கும் சீனாவிற்கும் இடையே நீங்கள் நினைப்பது போல அப்படி எந்த உறவும் கிடையாது. அது வெகு தொலைவில் இருக்கின்ற உறவு. ஓடும் புளியம்பழமும் போல ஒட்டியும் ஒட்டாமலும் இருக்கின்ற ஓர் உறவு. ஆனால் ரஷ்யாவிற்கும் சீனாவிற்கும் இடையே இருக்கின்ற உறவு பாலும் சுவையும் போல, நகமும் சதையும் போல பிரிக்க முடியாமல் இருக்கின்ற உறவு என்பதை மறந்து விடாதீர்கள். ரஷ்யாவினுடைய உக்ரைன் மீதான தாக்குதலை சீனா பகிரங்கமாக விமர்சிக்காமல் இருப்பது ஏன் என்பதை அறிந்தீர்களாக இருந்தால் சீனாவினுடைய இதயபூர்வமான நட்பு நாடு ரஷ்யா தான் என்பதை புரிந்து கொள்வீர்கள். மேற்கு நாடுகள் அமைதி வேண்டும் அமைதி வேண்டும் என்று கூறுகின்றார்கள். அவர்கள் அமைதி வேண்டும் என்று கூறுவது ரஷ்யாவினுடைய கால்களையும் கைகளையும் கட்டி வைப்பதுதான் உலக அமைதி என்று நினைக்கின்றார்கள். அமைதி என்பது அனைவருக்கும் பொதுவானது. அனைவரும் தங்களுடைய கைகால்களை கட்டி வைத்தால் மட்டும்தான் போர்க்களத்தில் அமைதி வரும் என்பதை மறந்து விடாதீர்கள். ரஷ்யாவினுடைய கைகளையும் கால்களையும் கட்டி வைத்துவிட்டு நீங்கள் அடிக்க நாங்கள் அடி வாங்க முடியாதென்பது அவருடைய கருத்தாகும். சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங் சிறந்த அறிவாளி என்றும் தூர பார்வை உள்ள ஒரு தலைவர் என்றும் அவருடைய கருத்துக்களும் இதயமும் ரஷ்யாவின் பக்கம்தான் திரும்பி இருக்கின்றன என்றும் புட்டின் சிரித்தபடி கூறியிருக்கின்றார். ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சர்ஜய் லவ்ரோவ் கடந்த ஏப்ரல் மாதம் சீனா சென்று அடுத்த கட்ட பேச்சுக்களுக்காக நாம் சந்திப்போம் என்று ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி வந்ததன் பின்னதாக அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு ரஷ்ய அதிபர் சீனாவில் இறங்குகின்றார். நாளை பதினாறாம் திகதி பதினேழாம் திகதி ஆகிய இரு தினங்கள் இந்த சந்திப்பு இடம்பெறுகின்றது. அப்பொழுது ரஷ்ய அதிபர் புட்டினும் சீன அதிபர் ஜி ஜின்பின்னும் மட்டும் தனியே பேசுகின்றார்கள் என்பது அல்ல, மிகப்பெரிய தொழில் நிபுணர்கள், மிகப்பெரிய தொழில் நிறுவனங்கள் எல்லாம் பட்டாளமாக சீனாவிற்கு சென்று இறங்குகின்றன என்பதுதான் இந்த பயணத்தின் முக்கிய விடயம் என்று சீன விவகார ஆய்வாளர் பில் பிஸ்கப் எழுதிய செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. எழுபத்தி ஐந்து வருடங்களாக ராஜதந்திர உறவை மேற்கொண்டிருக்கும் சீனாவும் ரஷ்யாவும் தங்களுடைய நட்பின் வளர்ச்சியில் இரண்டு நாடுகளும் இரட்டை காவியங்கள் போல ஒன்றாக மாறியிருக்கின்றன என்பதுதான் இன்றைய நிலையாகும். இந்த இருவரும் என்ன செய்ய போகின்றார்கள் என்றால், மேற்கு நாடுகளினுடைய ஒருதலை பட்சமான, மேற்கு நாடுகளுக்கு மட்டுமே வாய்ப்பான, மற்ற நாடுகளை கைகளையும் கால்களையும் கட்டிவிட்டு ஓட்ட போட்டியில் தாங்கள் மட்டும் ஓடி தங்கப்பதக்கம் எடுக்கின்ற ஓர் உலக ஒழுங்கை செய்து வைத்திருக்கின்றார்கள். எல்லோருடைய கால்களையும் கைகளையும் அவிழ்த்துவிட்டு போட்டிக்கு ஓடி பாருங்கள் என்பது புதிய உலகு என்று ரஷ்ய அதிபர் கூறுகின்றார். மேலும் அமெரிக்காவினுடைய மேலாதிக்கத்திற்கு ஏற்றவாறு மிக பாரபட்சமாக இந்த உலக ஒழுங்கை இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னதாக ஏற்படுத்தி சுகமாக வாழ்ந்திருக்கின்றார்கள். இதை அனுமதிக்க முடியாது என்பது அவருடைய கருத்தாகும். இந்த பேட்டியானது சீன கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அரசியல் ஏடாகிய குளோபல் டைம்ஸில் பிரபல சீன ஆய்வாளர் லீ ஹைடொங்கின் ஆய்வுடன் வெளியாகி இருக்கின்றது. உக்ரைன் பிரச்சினைக்கு ரஷ்யா காரணம் அல்ல, மேற்கு நாடுகள்தான் காரணம் என்பதை சீனாவுடன் இணைந்து ரஷ்யாவும் ஒப்புக்கொள்ளுகின்றது என்று லீ ஹைடொங்கினுடைய பார்வை கூறுகின்றது. ஆனால் இதற்கு மாற்று கருத்துக்களும் ஆங்காங்கு சீனாவில் வெளியாகி இருக்கின்றது. இப்பொழுது சீனா பெரும் பொருளாதார நெருக்கடியில் நிற்கின்றது. சீனாவினுடைய வீட்டு சந்தை ஏறத்தாழ படுத்துவிட்டது. கொரோனாவிற்கு பின்னதாக சீனாவினுடைய ஏற்றுமதி வர்த்தகம் தள்ளாட்டம் கண்டிருக்கின்றது. சீன பொருளாதார வளர்ச்சி எதிர்பார்த்த வேகத்தில் இல்லை. இதனால் ஐரோப்பிய நாடுகளுடன் வர்த்தகத்தை விஸ்தரிக்க வேண்டும். இதற்காகத்தான் கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக சீன அதிபர் பிரான்ஸ் சென்று, ஜெர்மனி சென்று ஐரோப்பிய நாடுகளில் பலரை சந்தித்து பேசி திரும்பி இருக்கின்றார். எனவே ஐரோப்பாவை கைவிட்டு தனியே ரஷ்யாவுடன் மட்டும் தேனிலவு கொண்டாட முடியாது என்பது இவர்களினுடைய மாற்று கருத்தாக இருக்கின்றது. மேற்கு நாடுகளில் வர்த்தகத்தை வளர்க்க வேண்டுமாக இருந்தால் உக்ரைன் போருக்கு தாரை வார்த்து கொண்டிருக்கின்றார்கள் பெருந்தொகை பணத்தை. மேற்கு தலைவர்கள் சீன அதிபருக்கு சொல்லிவிட்டிருக்கின்ற செய்தி, ரஷ்ய அதிபரை சந்திக்க போகின்றீர்கள் அல்லவா, அத்தருணம் ஒரு செய்தியை சொல்லுங்கள், உக்ரைன் போரை ரஷ்ய அதிபரால் ஒரு காலமும் வெற்றி பெற முடியாது. எனவே அமைதி வழியில் பேசி தீர்ப்பதை தவிர அவருக்கு வேறு வழி கிடையாது என்று சொல்லி அனுப்பியிருக்கின்றார்கள். அதை சீன அதிபர் புட்டினுக்கு சொல்வார். இவர்கள் இப்படி செய்ய ரஷ்ய அதிபர் யூரோவிசன் என்கின்ற பாடல் போட்டியில் உலகம் கூடுதலான கவனத்தை செலுத்தியதும் அதில் ஏற்பட்ட சர்ச்சைகளும் இஸ்ரேலுக்கு வாக்களிக்க மாட்டேன் என்ற நிலையும் போன்ற பல பிரச்சனைகள் இருக்கின்றன. இதையெல்லாம் ரஷ்ய அதிபர் பார்த்தபடியே இருந்திருக்கின்றார். இனி நாங்கள் சர்வதேச பாடல் போட்டியை நடத்த இருக்கின்றோம். சர்வதேச மெல்லிசை பாடல் போட்டி, பொப்பிசை பாடல் போட்டி என்று பல தரங்களில் வரும் என்றும் கூறியிருக்கின்றார். நடந்து முடிந்த யூரோவிசனினுடைய எதிரொலியாக இது இருக்கின்றது. வார்சோ உடன்படிக்கை நாடுகளை இணைத்து புதியதொரு பாடல் போட்டியை கொண்டு வருவோம் என்கின்றார். வார்சோ உடன்படிக்கை நாடுகள் என்றால் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் திகதி போலந்தினுடைய தலைநகர் வார்சோவினுடைய பெயரில் உருவாக்கப்பட்ட இந்த ஒப்பந்தம் சோவியத் ரஷ்யாவினுடைய கிழக்கு ஐரோப்பிய நாடுகளுடனான உறவுக்கு ஏற்ற ஓர் அமைப்பாகும். இராணுவ ரீதியாக உதவி புரிவதற்கும் நேட்டோவிற்கு எதிரான புதிய அணியாக இது அமைந்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இதில் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணைந்து இன்று ரஷ்யாவிற்கு எதிராக கொடி பிடித்துக் கொண்டிருக்கின்ற நாடுகளாகிய Bulgaria, Poland, Romania, Soviet, Czechoslovakia, Hungary, Albania ஆகிய நாடுகள் இணைந்திருந்தன. இந்த நாடுகளுடனான நல்லுறவு இப்பொழுது ரஷ்யாவிற்கு இல்லாவிட்டாலும் இந்த யூரோவிசன் போன்ற பாடல் போட்டியை கொண்டு வந்து ஓர்சோ விஷன் என்கின்ற ஒரு புதிய விஷனை கொண்டு வருவேன் என்கின்றார். எனவே இவர்களுடைய பேச்சானது ஒன்றை மட்டும் தெளிவாக காட்டுவதாக மேற்கில் கூறுகின்றார்கள். இவர்கள் எதேச்சாதிகார ஆட்சிக்கு அடிபோலுகின்றார்கள், அதை காப்பாற்ற முயற்சி எடுக்கின்றார்கள், இரும்பு திரை ஆட்சியை நடத்த விரும்புகின்றார்கள். இந்த ரஷ்ய அதிபருக்கும் சீன அதிபருக்கும் ஆட்சியில் இருந்து விடுதலை இல்லாமல் அரசு கட்டிலில் இறுக்கமாக தங்களை ஒட்டி கொண்டவர்கள் இருவரும். எனவே மற்றவர்களுக்கு எந்த வாய்ப்பும் இல்லாதவர்கள் எதேச்சாதிகாரத்தின் வளர்ச்சியும் இரும்பு திரை ஆட்சியுமாகவே அமையும் என்று மேற்கு நாடுகளில் எழுதுகின்றார்கள். உலகத்தை எல்லோரும் பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் இப்போது வந்து கொண்டிருக்கின்ற உலகமயமாக்கலாகும். இந்த உலகமயமாக்கலில் இரும்பு திரை போட்டு உலகத்தை நாங்களே நிர்வகிப்போம் என்று ஜனநாயக மறுப்பாளர்களும் எதேச்சாதிகாரிகளும் சிந்திப்பார்களாக இருந்தால் அதை ஏற்க முடியாது என்பது மேற்கு நாடுகளினுடைய வாதமாக இருக்கின்றது. இந்த எதிரும் புதிருமான வாதத்தில் ரஷ்ய அதிபரும் அவருடைய குழுவினரும் சீன அதிபரை சந்திக்கின்றார்கள். சீனாவை பொறுத்தவரையில் சீனாவினுடைய கொள்கை உலகத்தை தான் எப்படி பயன்படுத்துவது என்பதில் சீனா கவனமாக இருக்கின்றது. எனவே ரஷ்யாவையும் பயன்படுத்துவோம், அமெரிக்காவையும் பயன்படுத்துவோம், ஐரோப்பாவையும் பயன்படுத்துவோம், தென்னாப்பிரிக்கா உள்ளிட உலகம் முழுவதையும் பயன்படுத்துவதே புத்திசாலித்தனமானது என்ற சீனாவினுடைய கொள்கையில் மண்ணள்ளி போட்டு விடாமல் ரஷ்யாவை தன்னுடைய வர்த்தக காலனித்துவ நாடாக வைத்திருப்பதற்கு சீனா விரும்புகின்றது என்பதுதான் மேற்கு நிபுணர்களினுடைய ஆய்வாக இருக்கின்றது. இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கும் நீங்கள் சிந்திக்க வேண்டும். தமிழ் மக்கள் இப்பொழுது எங்கே இருக்கின்றார்கள்? அவர்கள் சிந்திப்பதற்கும் இவர்கள் சிந்திப்பதற்கும் இடையே உள்ள இடைவெளியும் இந்த இடைவெளி ஏற்படுவதற்கு காரணம் என்ன என்பதையும் இனி நாம் எப்படி நவீனமாக சிந்திக்க வேண்டும் என்பதையும் தமிழ் மக்கள் சிந்திப்பதற்கு இந்த ஆக்கம் உதவியாக அமையும். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.